அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலிலிருந்து விலகப் போகிறாரா ராஜி? அவரே கொடுத்த விளக்கம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ சீரியலில் ராஜி கேரக்டரில் நடித்து வந்த நடிகை சாலினி சீரியலில் இருந்து விலகுவதாக செய்திகள் பரவி வந்த நிலையில் அது குறித்து சாலினி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் ஸ்டோரில் விளக்கம் கொடுத்திருக்கிறார். பொதுவாக சீரியலில் இவருக்கு பதில் இவர் என்பது புதியது அல்ல. காரணம், சீரியல் பல வருடங்களாக ஒளிபரப்பாகி வரும் நிலையில் ஒரு சில நடிகர்களால் தொடர்ந்து அந்த சீரியலில் நடிக்க முடியாத சூழ்நிலை உருவாகிவிடுகிறது. காரணம் அவர்களுக்கு ஏற்கனவே சூழ்நிலை உருவாகிவிடுகிறது. காரணம் அவர்களுக்கு ஏற்கனவே இருக்கும் கமிட்மெண்ட் மற்றும் சில கருத்து வேறுபாடு காரணமாக கூட சிலர் சீரியலில் இருந்து விலகிவிடுகிறார்கள். அதுபோல சீரியல் பற்றிய வதந்திகளும் அடிக்கடி வருவதையும் காண முடிகிறது. சீரியலில் இணைந்து நடிக்கும் நடிகர்கள் காதலிக்கிறார்கள் என்ற செய்திகள் அதிகமாக பரவும். ஆனால் அது குறித்து சம்பந்தப்பட்ட நடிகர்கள் மறுத்தும் இருக்கிறார்கள். சமீபத்தில் கூட பாக்கியலட்சுமி சீரியலில் ஜெனி மற்றும் செழியன் கேரக்டரில் நடித்து வரும் நடிகர்கள் இருவரும் காதலிப்பதாக செய்திகள் பரவி வந்தது. அது குறித்து ஜெனி கேரக்டரில் நடிக்கும் திவ்யா மறுப்பு தெரிவித்து இருந்தார். அதுபோல சில நடிகைகள் சீரியலில் இருந்து விலகுவதாக கூட செய்திகள் பரவி வருகிறது. அந்த வரிசையில் தற்போது விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் டூ சீரியலில் ராஜி கேரக்டரில் நடிக்கும் நடிகை சாலினி சீரியலில் இருந்து விலகப் போவதாக பல செய்திகள் பரவி வருகிறது. ஆனால் இது குறித்து மறுப்பு தெரிவித்து சாலினி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவு வெளியிட்டு இருக்கிறார். அதில், வணக்கம் மக்களே, நான் சமீபத்தில் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இருந்து விலகப் போவதாக செய்திகள் பரவி வருகிறது. அது முற்றிலும் பொய்யான தகவல். எதற்காக சிலர் இது போன்ற வதந்திகள் பரப்புகிறார்கள் என்று எனக்கே தெரியவில்லை. தயவு செய்து இதுபோல இனி பொய்யான தகவல்கள் பரப்பாதீர்கள். நான் என்றும் உங்கள் ராஜியாக தொடர்வேன் என்று கூறியிருக்கிறார். ஏற்கனவே சாலினி விஜய் டிவியில் கதாநாயகி என்ற நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் பிரபலமானார். அந்த நிகழ்ச்சியில் இவருக்கு கிடைத்த பிரபலத்தின் காரணமாக முதல் முறையாக சீரியலில் கதாநாயகியாக நடித்து கொண்டிருக்கிறார். அதிலிருந்து இவர் விலகுவதாக சிலர் செய்திகள் பரப்பி வருகிறார்கள். ஆனால் இவர் சீரியலிலிருந்து விலகக்கூடாது என்று தொடர்ச்சியாக அவருடைய ரசிகர்கள் வேண்டுகோள் வைத்திருந்தனர். அதற்கு அவர், நான் சீரியலில் இருந்து விலக மாட்டேன் என்று இப்போது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சி செய்தியை கூறியிருக்கிறார். தங்கமயிலின் ஆட்டம் அடங்கியது பாண்டியன் ஸ்டோர்ஸ் டூ டுடே.
பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இன்றைய எபிசோடில் சரவணன் தங்கமயில் இருவரும் ரூமில் இருக்கிறார்கள். அப்பொழுது என்ன மயில் இப்படி பண்ணிட்டா என பேசிக்கொண்டு இருக்க, நான் என்ன மாமா செய்கிறது, நான் ஒரே ஒரு போட்டோ தான் அனுப்ப நினைச்சேன், ஆனால் இப்படி ஆகணும்னு நான் நினைச்சு கூட பார்க்கல என்று கூறுகிறார். அந்த சமயத்தில் தங்கமயிலின் அம்மா கால் பண்ணி, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுக்க நான் எவ்வளவோ படாத பாடுபட்ட, ஆனால் இப்போ நீ எப்படி வாழ போறியன்னு கவலையா இருக்கு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவு கிடையாதா, ஊரை சுத்தின ஃபோட்டோ தான் அனுப்புன, இப்போ கூத்தடிக்கிற ஃபோட்டோவையும் அனுப்பி வைக்கிறியே, எல்லாரும் என்ன நினைப்பாங்க, என்ன திட்ட மாட்டாங்களா, என்ன திட்டுனா அவ்வளவுதான் என தங்கமயிலின் அம்மா தங்கமயிலை மிரட்டுகிறார். உடனே சரவணன் நான் கொஞ்ச நேரம் வெளியே போயிட்டு வருகிறேன் என கூறிவிட்டு வெளியே செல்கிறார். அப்பொழுது செந்திலுக்கு போன் பண்ண செந்தில் போனை அட்டன் பண்ணி சரவணனை கலாய்க்கிறார்கள். அப்பாவுக்கு தெரிந்து விட்டதா என சரவணன் கேட்க, அதெல்லாம் தெரிந்து விட்டது என கூறுகிறார். ஆனால் தெரியாமல் அனுப்பிவிட்டதாக கூறி சமாளித்து விட்டோம் என செந்தில் கதிர் இருவரும் கூறுகிறார்கள். மற்றொரு பக்கம் நீ என்ன அளப்பறை போட்டாய், இதுதான் எங்களுடைய சான்ஸ் என மீனா தங்கமயிலுக்கு போன் பண்ணி பேசிக்கொண்டிருக்கிறார். அப்பொழுது ஒரு புகைப்படம் அப்பொழுது ஒரு புகைப்படமாக வர்ணித்து பேசிக்கொண்டிருக்கிறார். இதனால் தங்கமயில் நீ கிண்டல் பண்ணதான் இப்படி போன் பண்ணியா என மூஞ்சை பாவமாக வைத்துக்கொண்டு போனை கட் செய்கிறார். மற்றொரு பக்கம் பாண்டியன் ராஜி நடந்து போகும் பொழுது நீ ரொம்ப கஷ்டப்படுகிற, என்ன கவர்மெண்ட் வேலைக்கு போக போற என பேசிக்கொண்டிருக்கிறார். ராஜி திரு திரு என முழித்து கொண்டு பேசிக்கொண்டிருக்கிறார். பிறகு பாண்டியன் கிளம்பிவிட ராஜியும் கிளம்புகிறார். மேலும் ராஜியின் வீட்டில் ராஜியின் அப்பா அவருடைய பொண்டாட்டியிடம் நகை எங்கே போச்சு என விசாரித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அடித்து துன்புறுத்த ராஜியின் பாட்டி வக்காலத்து வாங்கி கொண்டு வருகிறார். இதில் நீங்க எல்லாம் கூட்டு களவாணிதான், இது எல்லாமே உங்களுக்கு தெரியும் என ஒரு பெரிய அணுகுண்டை வீசுகிறார். இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.